மிதுன ராசினருக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு வக்கரமடைகிறார். ஏறத்தாழ நான்கு மாதங்கள் வக்கரமடைகிறார். பிறந்த ஜாதகத்தில் வக்கர குரு இருந்தால் இதுவரை சம்பாதித்த பணம் முழுவதும் கடனில் கரைத்த பெருங்காயமாக இருந்திருக்கும். கையில் காசு தங்காது. எதிர்பாராத செலவுகள் வந்து போய் இருக்கும். திடீர் திடீரென்று செலவுகள் வரும். செலவுகளை கட்டுப்படுத்துவதில் மிகவும் எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் செலவுகளை தவிர்க்க முடியாமல் போயிருக்கும். தற்போது உங்கள் கையில் சம்பாத்தியம் சேர்ந்து நல்ல முதலீடாக மாறும். முதலீடு சம்பந்தப்பட்ட அலைச்சல் நன்மை தரும். அலைச்சல் வீண் போகாது. எந்த அளவுக்கு அலைகிறீர்களோ, அலைச்சல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு பண வரவுகள் ஆதாயங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்து நிறைய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு புது பதவி கிடைக்கும். ஐந்தில் சூரியன் இருக்கிறார். அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகத்தை குரு பார்ப்பதால் அரசியல்வாதிகளுக்கு புது பதவி கிடைக்கும். கட்சிக்குள் அவர்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். சமையல் கலைஞர்கள் வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு ஏற்படும். நிறைய பரபரப்பான நன்மைகள் கிடைக்கும். மிதுன ராசிக்கான குரு வக்கர பயிற்சி ஓரளவு நல்ல பலன்தான் அளிக்கும். இந்த காலகட்டத்தில் வணிகம் மற்றும் தொழிலில் சிறப்பான பலன்கள் நடைபெறும். பார்ட்னர்கள் நன்றாக இருப்பர். ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையாக இருந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ராசிக்கு இல்லாவிட்டால் லக்னத்துக்கு ஏழாம் இடம் லைஃப் பார்ட்னர் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர் என்போம். தற்சமயம் நல்ல பார்ட்னராக இருந்து நன்மைகள் தங்களுக்கு நடைபெறும். வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக சிக்கிய பணத்தை திரும்ப பெற முடியும். இதற்கு முன்பு எப்போதோ ஒரு பெரிய தொகையை கடனாக கொடுத்திருப்பீர்கள். அந்த பணம் அனைத்தும் வசூலாகும். அவர்களே தேடி வந்து கொடுப்பர். வெளியூர் பயணத்தை மேற்கொள்ளலாம். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் நன்மை தருவதாக அமையும். உங்களது ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேறும். சகல சம்பத்து ஐஸ்வர்யம் சௌபாகியம் உண்டாகும். வக்கர காலத்தில் அனைத்து செயல்களும் ஒரே இடத்தில் ஆணி அடித்தாற்போல் நின்றுவிடும். நீங்கள் ஒவ்வொன்றாக மாற்ற முயற்சிக்க வக்கர குரு மாறுதல் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக காரியங்கள் படிப்படியாக படிப்படியாக நடைபெறும் வாய்ப்பு உண்டு.
சிலருக்கு அரசியல்வாதிகளின் நட்பு, அரசு உதவி, ஆதரவு உண்டாகும். விஐபிஸுடைய பழக்க வழக்கங்கள் உண்டாகும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவால் தாங்கள் தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். குருவின் பார்வை ஐந்தாம் இட பார்வை புனிதம் பெறுகிறது. ஏழாம் இட பார்வை கலஸ்தரஸ்தான பார்வையினால் நன்மைகள் உண்டாகும். ஒன்பதாம் இட பார்வை பிதாஸ்தான பார்வையாலும் நன்மைகள் உண்டாகிறது. கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். குருமார்களுக்கு, மத குருமார்கள், ஆசிரியர்களுக்கு நல்லது செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். ஜாதகத்தில் யாருக்கு குரு சாதகம் இல்லையோ, லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் இல்லை எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறாரோ அவர்களுக்கு சுகர் வரும் என்போம். நல்லபடியாக ஆன்மீகத்தில் இது பண்ணுங்கள். குரு கவசம் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தால் சென்னையில் உள்ளவர்கள் சென்னை பாடி வல்லீஸ்வரர் கோவில் சென்று வழிபடுங்கள். வசதி இருந்தால் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று தாங்கள் வழிபடலாம். நன்மைகளை நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.